நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1 SGT exam paper 1. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த SGT எக்ஸாமிற்கு நம்முடைய சுபி குழுவின் சார்பாக 5 டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிறது 31 தேர்வுகள் டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தேர்வானது நடைபெறும். இந்த தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ், அதே மாதிரி English, maths, science, social science. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், டெஸ்ட் கொடுத்துருக்கோம். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஷின், இங்கிலீஷில் 30, மேக்ஸ் 30, சயின்ஸ் 30, சோசியல் 30, டோட்டலாக 150 கொஷின் ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி மே 1 நாளையிலிருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த தேர்வானது நம்மளுடைய சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் மொபைல் ஆப்ஸ்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு தேர்வு கண்டக்ட் பண்றோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு online test plus PDF. So இந்த பேட்டர்ன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேர்வை என்ன செய்ய போறோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போறோம். தேர்வுல எப்படி இணையணும், அது மட்டும் இல்லாம தேர்வை எப்படி எழுதணும், பல வீடியோக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இன்றைய வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய தகவல் சொல்லி பார்த்தோம்னா 3 தகவல்களை நம்ம பார்க்க போறோம். ஸோ 3 மெத்தட் வந்து இன்று இந்த எக்ஸாமிற்காக நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து பார்க்கக்கூடிய தகவல் சிலபஸ். இந்த எக்ஸாமிற்கான சிலபஸ் என்ன, எப்படி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நான் என்ன செஞ்சிருக்கிறேன், மெட்டீரியலுடைய பிடிஎஃப், குறிப்பாக வந்து இங்கிலீஷுங்கிறது கம்பல்சரி எல்லாருக்கும் ஒரு டவுட்டா இருக்கக்கூடியது. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் எல்லாத்துக்குமே டவுட்டா இருக்கக்கூடியது. ஸோ இது ரெண்டுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதை நீங்க என்ன செய்யலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அப்ப இதை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணணும் சொல்லும்போது நம்ம மொபைல் ஆப்ஸ்ல சாட்டுங்கிற ஃபோல்டர் இருக்கும். எங்க இருக்குது சொல்லி பார்க்கும் பொழுது நீங்க ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே ஹோம் இருக்கும், அதுக்கடுத்து பேஜஸ் இருக்கும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்கு அடுத்தபடியாக சாட். இந்த சாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கான குரூப் ஒன்று விசிபிள் ஆகும்.
இந்த குரூப்பை வந்து நீங்க என்ன பண்ணணும், கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், மெட்டீரியலுடைய பிடிஎஃப், டெய்லி நடைபெறக்கூடிய, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நடைபெறக்கூடிய கொஸ்டின், சரிங்களா, அதற்கான ஆன்சர், கொஸ்டின் அதற்கான ஆன்சர், ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட் ஆப்ஷன்ல நீங்க பிரிண்ட் எடுத்துக்கிறக்கூடிய அளவிற்கு நான் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருக்கிற பட்சத்துல என்னைய நீங்கள் கான்டாக்ட் பண்றதுக்கு அந்த சார்ட்லயே என்னுங்களுடைய நேம்ல ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சாட் பண்ணிக்கலாம். ராஜேந்திர கார்த்திக்னு ஒரு ஃபோல்டர் உங்களுக்கு இருக்கும். அதுல என்னைய நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களை நான் கான்டாக்ட் பண்றதுக்கு அந்த குரூப்லயே நான் என்ன செஞ்சிடறேன், பிடிஎஃப், வேற எக்ஸாம் எதுவும் தள்ளி போகிற பட்சத்துல, எக்ஸாம் மாத்தி வைக்கிற பட்சத்துல, வேற ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னா எல்லாமே அந்த சாட் ஆப்ஷன்ல கொடுத்துருவோம். அப்ப ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னா சிலபஸ். அந்த சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், அதற்கான மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். இங்கிலீஷுக்கும் மேத்தமெட்டிக்ஸுக்கும் நீங்க பிரிண்ட் எடுத்து பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த சாட் ஆப்ஷனை பயன்படுத்திக்கலாம். அப்போ மற்ற பாடத்திற்கு சொல்லி பார்க்கும்போது தமிழ் பாடம் இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷுக்கு நம்ம கொடுத்துறோம், மேக்ஸ் கொடுத்துறோம், சயின்ஸ் பாடத்திற்கான மெட்டீரியல், சோசியலுக்கான மெட்டீரியல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மெட்டீரியலா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லேயே நான் ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். ஸோ இதை எப்படி பார்க்கணுங்கிற பட்சத்துல இந்த பேஜஸ் இருக்கு இல்லையா, பேஜஸை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா SGT full model test 2024ன்னு ஒரு பேஜ் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ற பட்சத்துல மேல ஓவர் வியூ ஒன்று இருக்கும், attendance, assignment, test, study material, வீடியோன்னு ஒவ்வொரு ஃபோல்டரா இருக்கும். நீங்க தள்ள தள்ள ஒவ்வொரு ஃபோல்டரா வந்துகிட்டே இருக்கும். அதுல ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல அதுல உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான பிளானு, அதே மாதிரி இந்த மெட்டீரியலுடைய ஆன்லைன் பிடிஎஃப். ஸோ நீங்க மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி மொபைல்லேயே பார்க்குற மாதிரி இருக்கும், பிரிண்ட் எடுத்துக்கிற முடியாது. அதுக்கப்புறம் கொஸ்டின் பேங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டடி மெட்டீரியல்ல வச்சிருப்போம். நீங்க அதை பயன்படுத்திக்கலாம், பிரிண்ட் எடுக்க முடியாது, மொபைல் ஆப்ஸ்லேயே பயன்படுத்திக்கலாம். சாட்ல கொடுக்கக்கூடியதை நீங்க பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்ப சிலபஸ் சொல்லி பார்க்கும்போது இப்போ முதல் டெஸ்ட் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்தோட ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கும் போது நீங்க ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய தமிழ்ல இருந்து சோசியல் சயின்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்க படிக்கணும். அதுல இருந்து உங்களுக்கு 150 கொஸ்டின். திருப்பி நீங்க ரீகால் பண்றதுக்காக ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்தோட ஃபுல் மாடல் டெஸ்ட் ரெண்டாவது பார்ட். அப்ப ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே போர்ஷன் தான், நீங்க ஃபுல்லா படிக்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 6th new புக்ல டேர்ம் 1. டேர்ம் 1ன்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், தமிழுக்கு டேர்ம் 1ல என்னென்ன இருக்கு, இங்கிலீஷ்ல 6thல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல என்னென்ன இருக்குது, மேக்ஸ்ல என்னென்ன இருக்குது, சயின்ஸுங்கும் போது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு இருந்துச்சுன்னா அந்த ஃபர்ஸ்ட் டேர்ம்ல என்னென்ன இருக்குது, சோசியல்ல ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி இருந்துச்சுன்னா அதுல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல என்ன இருக்குது. ஸோ இதை ஃபுல்லா நீங்க படிச்சிடணும். அதுல இருந்து 150 கொஸ்டின். அடுத்து டேர்ம் 2. அப்ப டேர்ம் 2னா 5 சப்ஜெக்ட்டுக்குமே நீங்க டேர்ம் 2ல என்னென்ன இருக்குது, டேர்ம் 3. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 6th, 7th, 8th, 9th, 10th so எல்லாமே இங்க கொடுத்துரும். அடுத்து 6th full test. Full டெஸ்ட்டுங்கும் போது நீங்க 6th ஸ்டாண்டர்ட்ல 3 டேர்மும் சேர்த்து 5 சப்ஜெக்ட்டுக்கு. ஸோ இப்படித்தான் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி டிஆர்பி பேட்டர்ன்ல மாடல் டெஸ்ட்டுங்கும் போது எல்லாத்தையுமே நீங்க கவர் பண்ணி எழுதக்கூடிய அளவிற்கு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ ஃபர்ஸ்ட் சிலபஸ்ங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க எதை எதை படிக்கணுங்கிறத சொல்லியாச்சு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்தாச்சு. முதல் மெத்தட் முடிஞ்சு. ரெண்டாவது மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட். இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்படி எழுதணும், சரிங்களா? இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மெத்தடுல உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து ஆன்லைன் டெஸ்ட், சரிங்களா? சோ இரண்டாவது டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் டெஸ்ட், சரியா? சோ இந்த ஆன்லைன் டெஸ்ட் சொல்லி பார்க்கும்போது சரியாக இரவு 9:30 மணிக்கு, சரிங்களா? 9:30க்கு உங்களுக்கு ஆன்லைன்ல டெஸ்ட் நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? அப்ப நீங்க இந்த டெஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட்டை எப்படி எழுதணும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல நீங்க அதே பேஜஸ் நீங்க நினைச்சிருங்க, கிளிக் பண்றீங்க. இந்த பேஜஸை கிளிக் பண்ணணும், SGT full model டெஸ்ட்ங்கிற ஃபோல்டர் வரும். அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்கன்னா மேல ஓவர்வியூ அட்டண்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல டெஸ்ட்ங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் விசிபிள் ஆகும். SGT full model test 1 இருக்கும். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணி அந்த 1ன்னு இருக்கக்கூடியதை பார்த்தீங்கன்னா அதற்கு கீழே ஆரம்பிக்கக்கூடிய டேட் டைம், ஸ்டார்டிங் டேட் அதுக்கான டைம், அந்த டெஸ்ட் முடியக்கூடிய டேட் அதற்கான டைம் எல்லாம் இருக்கும். அந்த டைம்குள்ள நீங்க ஆன்லைன் டெஸ்ட்டை முடிச்சாகணும். அந்த டெஸ்ட்டை ஒரு முறை மட்டும்தான் நீங்க என்ன செய்ய முடியும், எழுத முடியும். ஒன் டைம் மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து நான் என்ன செய்யறேன், மே 1ஆம் தேதி முதல் டெஸ்ட் கொடுக்குறேன். ஸோ அப்ப ஆன்லைன் டெஸ்ட் மே 1ஆம் தேதி உங்களுக்கு நைட்டு 9:30 மணிக்கு இந்த டெஸ்ட் ஆரம்பிக்கும்.
அது முடியக்கூடிய டைம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட் மே 3ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம். அப்ப மே 3ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம்னா மே 3ஆம் தேதி அடுத்த டெஸ்ட் 9:30 மணிக்கு ஆரம்பிக்கிறோம்னா முதல் டெஸ்ட் மே 3ஆம் தேதி 9:30 மணிக்கு முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகுதான் ரெண்டாவது டெஸ்ட் 3 மணிக்கு 3ஆம் தேதி 9:30 மணிக்கு ஆரம்பிக்கும். மூன்றாவது டெஸ்ட் என்ன செய்யறோம், மே 5ஆம் தேதி 9:30க்கு ஆரம்பிக்கும். அதே 9:30க்கு ரெண்டாவது டெஸ்ட் முடிஞ்சிடும். அப்போ ஒரு டெஸ்ட் முடிஞ்சோன்னதான் அடுத்த டெஸ்ட் உங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்ப இடையில ஒரு நாள் கேப் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு நாள் கேப்ல நீங்க இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை கம்பல்சரி எழுதுவதற்கு வழிமுறையை உருவாக்கிக்கணும். ஒன் டைம் தான் எழுத போறோம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் டிஆர்பி பேட்டர்ன்ல எப்படி எழுதுறோமோ அதே மாதிரி உங்களுடைய டைம், மொபைல் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டு போகணும். நீங்க ஒன் டைம் கொஸ்டின் வந்திருக்குதான்னு நான் பாக்குறேன்னு சொல்லி ஓபன் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு, டைம் முடிஞ்சிரும். அடுத்து நீங்க அதை ஓபன் பண்ண முடியாது. அப்ப நம்ம டைமை மொதல் என்ன செய்யறோம், அந்த டெஸ்ட்டை ஓபன் பண்றோம். மாடல் டெஸ்ட் ஒன்று இருக்கும், அதனுடைய ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட்டை பார்த்துட்டு டைமை பார்த்துட்டு நம்ம அந்த டைமுக்குள்ள எப்ப ஃப்ரீயா இருக்கிறோம் திருப்பி நீங்க போய் அந்த 3 மணி நேரம் இருந்து அந்த ஃபுல் கொஸ்டினை எழுதணும். உங்களுக்கு நெட்டு ப்ராப்ளம் அதுல வெளியே வந்துருச்சுன்னா திருப்பி நீங்க போய் எழுத முடியாது. அப்ப எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு 3 மணி நேரத்துக்குள்ள நீங்க இதை எழுதிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த டெஸ்ட்டை ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு அந்த ஆன்லைன்ல ஆப்ஷன் இருக்கும். அப்ப நீங்க என்ன செய்றீங்க, இந்த 1ஆம் தேதி நான் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை 3ஆம் தேதி 9:30 மணிக்குள்ள நீங்க எழுதி முடிச்சிடணும். எல்லாருமே எழுதி முடிச்ச பிறகு சரிங்களா, 3ஆம் தேதி சரிங்களா, மே 3ஆம் தேதி 9:30 மணிக்குள்ள நீங்க எழுதி முடிச்சிருங்க. 9:31க்கு சரிங்களா, 9:30க்கு உங்களுடைய ரேங்க், உங்களுடைய மார்க் எது சரி எது தவறுங்கிறத செக் பண்ணிக்கலாம் சரிங்களா. அப்ப நீங்க என்ன செய்றீங்க, ஃபர்ஸ்ட் இந்த 3ஆம் தேதிக்குள்ள நீங்க போய் ஆன்லைன் டெஸ்ட் ஆன் பண்ணி டெஸ்ட் எழுதி முடிச்சிருங்க. டெஸ்ட் எழுதி முடிச்சு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின் எத்தனை, அதுல எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணிருக்கீங்க, எத்தனை கொஸ்டின் விட்டுட்டு இருக்கீங்க, எத்தனை கொஸ்டின் கரெக்ட், எத்தனை கொஸ்டின் தப்பு, அது மட்டும்தான் உங்களுக்கு விசிபிள் ஆகும். நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம். இந்த 3ஆம் தேதி 9:30 மணிக்கு மேல நீங்க போய் திருப்பி அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா கீழே வியூ சொல்யூஷன் இருக்கும். வியூ சொல்யூஷன் இருக்கக்கூடிய அந்த டேப்பை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க எந்த கொஸ்டின் சரியா எழுதிருக்கீங்க, எந்த கொஸ்டின் தவறா எழுதிருக்கீங்க எல்லாத்தையுமே நீங்க என்ன செய்ய முடியும், செக் பண்ண முடியும். இது எப்பன்னா அந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு. ஏன்னா எல்லாருமே எழுதணும் இல்லையா, எழுதி முடிச்சாதான் நம்மளுக்கு ரேங்க் எல்லாமே வரும். அதனால எல்லாரும் எழுதி முடிச்சு அந்த டைம் முடியணும். 3ஆம் தேதி 9:30 மணி முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு போய் நீங்க செக் பண்ணிக்கலாம். அதற்கு முன்னாடி வியூ சொல்யூஷன் டேப் உங்களுக்கு ஓப்பன் ஆகாது.
நீங்க எழுதியிருக்கக்கூடிய கொஸ்டின் ரைட் எது தப்பு எது அது மட்டும் தான் இருக்கும். அந்த டேட் முடிஞ்ச பிறகு நீங்க போய் என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணிக்கலாம். வியூ சொல்யூஷன் டேப் ஓப்பன் ஆயிருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணி எது சரி எது தப்புங்கிறத பார்த்துக்கலாம். இது ஆன்லைன்ல எழுதக்கூடியது. பிடிஎஃப் சொல்லி பார்க்கும் பொழுது ஆன்லைன் டெஸ்ட் 9:30 மணிக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, இரவு 9 மணிக்கு வந்து பிடிஎஃப் கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த சாட்டுங்கிற ஆப்ஷன்ல நான் என்ன செஞ்சிருவேன், கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்துருவேன். அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி எது சரியா இருக்கு எது தப்பா இருக்குங்கிறத நீங்க சரி பண்ணிட்டு 9:30 மணிக்கு மேல நீங்க ஆன்லைன்ல எழுதிக்கலாம். இல்லைன்னா அந்த பிடிஎஃப் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து OMRல எழுதிக்கலாம். இதற்கான ஆன்சர் 3ஆம் தேதி, சரிங்களா, 3ஆம் தேதி முதல் டெஸ்ட் முடிஞ்ச பிறகு அந்த 9:30 மணிக்கு மேல உங்களுக்கு இதற்கான ஆன்சர் நம்ம கொடுப்போம். ரெண்டாவது கொஸ்டின் சாரி 9 மணிக்கே கொடுத்துட்டு ரெண்டாவது கொஸ்டினுக்கான பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். அப்ப ஆன்சருங்கிறது உங்களுக்கு அந்த டெஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட் முடியக்கூடிய டைம்ல தான் ஆன்சர் கொடுப்போம். ஏன்னா அதற்குள்ள நீங்க ஆன்லைன்ல எழுதிக்கலாம், பிடிஎஃப் எழுதிக்கலாம். ஆன்சர் கொடுத்துட்டோம்னா அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ங்கிறதுனால பிடிஎஃப்ல எழுதும் பொழுது நீங்க அதற்கான ப்ராசஸ் எல்லாமே நீங்களே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க OMR எழுதி வச்சுக்கணும், ஆன்சர் கீ கொடுத்தோம்னா நீங்களே திருத்திக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் சொல்லி எடுத்துக்கிற பொழுது அதற்கான எல்லா ப்ராசஸும் ஆன்லைன்லேயே பண்ணி உங்களுக்கு ரேங்க் முதற்கொண்டு ரிசல்ட் கொடுத்துரும். அப்ப ஃபர்ஸ்ட் உங்களுக்கான சிலபஸ், ரெண்டாவது டெஸ்ட் எப்படி எழுதணும், அந்த டெஸ்ட்டுக்கான மார்க்கை எப்படி செக் பண்ணணும். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மெத்தடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம என்ன செஞ்சுட்டோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ மூன்றாவது மெத்தடு என்ன சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் எல்லாமே பார்த்துறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் எப்படி எழுதணும் அதற்கான ரிசல்ட் எல்லாமே எடுத்துறோம். அந்த சாட் ஆப்ஷன்ல கொடுக்கக்கூடிய கொஸ்டின் எல்லாத்தையுமே நீங்க என்ன செஞ்சிடும், பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறக்கூடிய ஆப்ஷன்ல கொடுத்துரும். உங்களுக்கு மொபைல்ல ஏதாவது எரர் இருக்க வாய்ப்பு கிடையாது. மொபைல் ஆப்ஸ்ல எரர் ஏதாவது வருகின்ற பட்சத்துல நீங்க வேற எதையுமே பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ற மாதிரி இருக்கும், 91 59 35 7005 இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப்ல அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா அந்த எரர் உங்களுக்கு உடனே நம்ம நிவர்த்தி பண்ணிடுவோம். மேக்சிமம் எரர் இராது. ஏன் எரர் வரும் சொன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தவறாக ஒரு ப்ராசஸ் பண்ண முடியுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்ல கொடுத்துருக்கக்கூடியதை நீங்க பிரிண்ட் எடுக்க முடியாது. அதே மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது. இதே மாதிரி ப்ராசஸ் இருக்கக்கூடியதை அதே மாதிரி டெஸ்க்டாப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்ய முடியாது, இதை வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியாது இந்த ஆப்ஸை. இதே மாதிரி இருக்கக்கூடியதை நீங்க ராங்கா யூஸ் பண்ணும்போது ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும்போது உங்களுக்கு ஆப்ஸை விட்டு பிளாக் ஆயிரும்.
ஆப்ஸ்ல எரர் வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவறுகளை நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி எரர் வர்ற பட்சத்துல நீங்க எதையுமே செய்ய வேணாம். சில பேர் மொபைல் ஆப்ஸ் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்றது, அப்படி இருந்துச்சுன்னா நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணும்போது குரூப் எல்லாமே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், மிஸ் ஆயிரும். அதனால உங்களுக்கு எரர் இருக்குதா எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்க குரூப்பை கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயிலை நம்ம நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவோம், என்ன செய்யணுங்கிறதையும் சொல்லிடுவோம். ஸோ இந்த மூன்று மெத்தடையும் ஃபாலோ பண்ணி ஆசிரியர்கள் தேர்விற்கு தயாராகுங்க. 100% பணி உறுதியுடன். ஏன்னா இந்த ப்ராசஸ் ஏன் நம்ம கொடுக்குறோம் சொன்னா கிட்டத்தட்ட 26,500 பேருக்கிட்ட தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்குங்கிற செய்தியும் நம்மளுக்கு கிடைக்குது. கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய 5 டெஸ்ட்ல இருக்கக்கூடியவர்களும் இதை பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு ஆப்ஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இறுதி வாய்ப்பாக இதை பயன்படுத்தி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிக்கோங்க. அதே மாதிரி டிஆர்பில ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினும் நம்ம என்ன செய்றோம், இதுல உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பணிக்கு செல்வதற்கான ஒரு வழி இருக்கும். ஏன்னா 150 கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணும்பொழுது ஹோல் சப்ஜெக்டையும் நம்ம படிச்சு எழுதும் போது நம்மளுடைய மார்க் என்ன இருக்குது, நம்ம எங்க தப்பு பண்றோம், நம்மளை அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்துக்கள் உங்களுடைய தேவைக்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.